Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளி செவ்வாய் ராகு காலத்தில் இந்த சாம்பிராணி போடுங்க. வறுமை, தரித்திரம், பீடை, தீய சக்தி ஒளியும், தெய்வம் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் நினைக்கலாம், அது என்ன சாம்பிராணி, தெய்வமே நம்ம வீடை தேடி வருது அப்படின்றத மாதிரி. அந்த சாம்பிராணிக்கு பெயர் பார்த்தீங்கன்னா மகிஷாஷி சாம்பிராணி. இது வந்து கே நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். அந்த மகிஷாசுர மர்த்தினியே உங்கள் வீடு தேடி வந்து தீயவைகளை அழிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி படைத்த சாம்பிராணி தான் இந்த மகிஷாஷி சாம்பிராணி. ஏன் அதற்கு அந்த பேர் வந்துச்சு, அது எங்கே கிடைக்கும் அப்படின்றத பற்றிலாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். நிச்சயமாக இது ராகு காலத்தில் வெள்ளி செவ்வாய் போடுங்க. ராகு காலத்தில் போட்டிங்கன்னா தான் மிகச்சிறப்பான பலன் அந்த ஈஸ்வரி மகிஷாசுர மர்த்தினியால் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் சாம்பிராணி போடுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த தீய சக்திகள் நம்ம விட்டு நீங்கணும். நம்ம வீட்டில் எப்போதும் பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறை ஆற்றல், நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கணும். நல்ல சக்தி நம்ம வீட்டில் குடியேறணும் அப்படின்ற காரணத்திற்காகத்தான் நம்ம வீட்டிலலாம் அந்த தூபம் போடுவது, சாம்பிராணி போடுவது. போன வாரம் கூட நம்ம சேனலில் அந்த தூபத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ந்து நம்ம வீட்டில் போட்டால் அது வந்து நம்மளுக்கு நல்லது அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள், நான் எண்டு கார்டில் கூட கொடுக்குறேன். இந்த மாதிரி வீட்டில் நம்ம செய்கிற சின்ன சின்ன ஒரு வழிபாட்டு ஒரு பரிகாரத்தின் மூலம் நிச்சயமாக அந்த தெய்வ சக்தி தெய்வத்தை ஈர்த்து அது வந்து கண்டிப்பாக நம் வீட்டை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்ப்பது. அந்த தூபத்தில் இப்படி ஒரு சாம்பிராணி இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த சாம்பிராணி வந்து நம்ம சொன்ன மாதிரி மகிஷாசி சாம்பிராணி, பேரே வந்து வித்தியாசமாக இருக்கா. இந்த சாம்பிராணி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். மகிஷம் அப்படின்னா எருமை, எருமை முகம் கொண்ட அரக்கியை வனத்தில் ஒரு மரத்தடியில் வதைத்தவள் தான் அன்னை மகிஷாசுர மர்த்தினி. அதனால தான் அந்த மரத்திற்கு வந்து மகிஷாசி அப்படின்ற பெயர் வந்து பெற்றது. அதிலிருந்து கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுகின்றது இந்த சாம்பிராணி. இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் இதை போய் கேட்கலாம். இப்போ சாதாரண சாம்பிராணியை போலவே தான் இது இருக்கும். ஆனால் நம்ம கேட்கும் பொழுது மகிஷாசி சாம்பிராணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. அதை வாங்கிட்டு வந்து செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை வந்து அந்த ராகு காலம். அதே போல் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ராகு காலம். இந்த வெள்ளி செவ்வாய் வரக்கூடிய ராகு காலத்தில் வாரத்தில் ரெண்டு நாள் போட்டால் கூட போதும். அல்லது சிலர் வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை வரக்கூடிய ராகு காலத்தில் நாலரையிலேருந்து ஆறு மணி வரைக்கும் வரும். அப்போது கூட நீங்கள் வந்து போட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி ராகு காலத்தில் மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே வாங்க.
இதை வந்து உங்கள் வீட்லேயும் போடலாம், வேலை செய்கிற இடம், அலுவலகம், இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் போடலாம். அங்கே இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், போட்டி, பொறாமைகள், தீய சக்திகளின் அந்த ஏவல், பில்லி, செய்வினை கோளாறுகள் இது அனைத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது. அந்த கெட்டதையெல்லாம் நீக்கி அங்கு வந்து தாய் மகிஷாசுர மர்த்தினியை வந்து வரவழைக்கக்கூடிய அற்புதமான சக்தி படைத்த ஒரு பொருள்தான் இந்த மகிஷாசி சாம்பிராணி. உங்களுக்கு வந்து எதிரிகளால் ஆபத்து இருக்குது, எதிரி தொல்லைகள் இருக்குது, எதிரியை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் இதை அது வேலை செய்கிற இடமாக இருக்கலாம், கடையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், அங்கே வந்து இதை நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வாங்க. இந்த ராகு காலத்தில் அன்னை இந்த மகிஷாசுர மர்த்தினியின் தயவால் நிச்சயமாக அந்த எதிரிகள் நிர்மூலமாவார்கள். எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க. அவங்க வந்து எதிரிகளை குறைக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதை வந்து செய்யுங்க. அவர்களால் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாமல் இது வந்து உங்களை பாதுகாக்கும். போட்டி பொறாமை நிறைந்த இந்த ஒரு சூழலில் நீங்கள் வந்து இந்த எளிய முறையில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஸ்து அப்படின்னே சொல்லலாம் இந்த மகிஷாசி சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால அந்த துஷ்ட சக்திகளையும் துஷ்டர்களையும் உங்கள் பக்கத்தில் கூட நெருங்க விடாமல் பார்த்து கொள்வாள் அன்னை மகிஷாசுர மர்த்தினி. அதனால் இந்த சாம்பிராணியை நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் அந்த ராகு காலத்தில் பயன்படுத்திக்கிட்டே வாங்க. இது கண்டிப்பாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து தேடி பிடிச்சி எப்படியாவது வாங்கிடுங்க. இதை பயன்படுத்திக்கிட்டே வர வர ஒரு இரண்டு மூன்று வாரங்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும் நிச்சயமாக. அப்புறம் நீங்கள் இதை விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மகிஷாசி சாம்பிராணியை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.